சார், இப்போ அந்த அடுத்து மழைக்காலம் வரப்போகுது, என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை?
இல்லை, மழைக்காலம் வந்துருச்சுங்க. பதினாறாம் தேதியே வடகிழக்கு பருவமழை வந்துருச்சு. ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையும் அதிகபட்சமாக மழைப்பொழிவு எவ்வளோ வரும்னா ஒரு எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு வரும். ஆனால் இது வரைக்கும் வந்திருக்கிற மழையை பதினாறாம் தேதி ஆரம்பித்து இது வரைக்கும் வந்திருக்கிற மழையை சராசரி இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் அறுபது சென்டிமீட்டர் மழை வர வேண்டியது இருக்குது. இந்த மழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அரசின் சேவைத்துறைகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முடுக்கிவிட்டு எல்லா துறைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. பயமில்லை, பதட்டமில்லை, பாதுகாப்பாக தமிழ்நாடு இருக்கிறது.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை சார்.
தமிழகத்துல தொடர்ந்து காய்ச்சல் வந்துட்டு இருக்கு, டெங்கு
என்னங்க?
இப்போ மழைக்காலங்கனால சார்.
காய்ச்சல், மழை காரணமா காய்ச்சல்.
இல்லை, இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்க, டெங்கு பாதிப்பு வந்து இந்த அரசு அமைந்ததற்கு பிறகுதான் மிக மிக கட்டுப்பாட்டில் இருப்பது டெங்கு. காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அறுபத்தி ஆறு பேர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மைண்டில் அந்த வருஷத்தை பதிவு பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அறுபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறுபத்தி ஆறு பேரும், ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி அஞ்சு பேரும். அதுக்கப்புறம் இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு ஒற்றை இலக்கத்தில் அந்த இறப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு இறப்பு கூட இருக்கக்கூடாது என்பது அரசின் விருப்பம். ஆனாலும் கூட இந்த நோய் பாதிப்புகள், அந்த நோய் இந்த டெங்குனால் பாதிப்பு வந்த உடனே, காய்ச்சல் பாதிப்பு வந்த உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அதை அதிகரித்து மூளையில் போய் தாக்கி அந்த பிளேட் லெவல்லாம் ரொம்ப குறைஞ்சதுக்கு அப்புறமா மருத்துவமனைகளுக்கு வருகிற போது காப்பாற்ற முடியாமல் போய்விடுகிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இணை நோய் பாதிப்புள்ளவர்கள், இவர்கள் தான் இந்த டெங்கு வந்ததற்கு பிறகு இறப்புக்குள்ளான நிலையை எழுதுகிறார்கள். இதுவரை இந்த ப பதினோரு மாதங்களில் தமிழ்நாட்டில் டெங்குவினால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த எண்ணிக்கை ஒன்பது பேர். இதில் வந்து பதினெட்டாயிரம் பேர் அளவுக்கு டெங்கு பாதிப்பு வந்திருக்கிறது. எல்லாருமே சிகிச்சை பெற்று வீடுகளுக்கு திரும்பி இருக்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், பதினெட்டாயிரம் அதிக அளவிலான எண்ணிக்கையான இல்லை. காரணம், இதுக்கு முன்னாடி இருந்த அரசு வெறும் அரசு மருத்துவமனைகளில் டெங்கு பாதிப்பை மட்டும்தான் பத்திரிகைகளுக்கு செய்தியாக தருவாங்க. ஆனால் இந்த அரசை பொறுத்தவரை தனியார் மருத்துவமனைகளிலும் கூட டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களுடைய பெ பெயர்களை எடுத்து பட்டியலை தந்து கொண்டிருக்கிறோம். அதை பயப்பட வேண்டியதில்லை. இந்த பதட்டத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக அந்த எண்ணிக்கையை சொல்கிறதில்ல. மற்றவங்க பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க வந்து வீடுகளை சுற்றி தேவையில்லாமல் தேங்குகிற அந்த ஏடிஸ் கொசுக்கள் உருவாகிற நல்ல நீர் தேக்கத்தை அவர்களாகவே அழிக்க அழித்து கொள்ள வேண்டும். காய்ச்சல் பாதிப்பு வந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு போகணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இணை நோய் பாதிப்புகள் இருந்தால் அதையெல்லாம் சரி செய்வதற்கு மருத்துவர்களுடைய ஆலோசனையை நாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எண்ணிக்கையை தொடர்ந்து சொல்லி வருகிறோம்.
பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.